வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம ஸ்டீஃபன் கோவியோட 7 எஃபெக்டிவ் ஹேபிட்ஸ் பற்றி பேசுகிறோம். 7 habits of highly effective people. அதாவது ரொம்ப ஆல்பின் மாதிரி எஃபெக்டிவாக வேலை செய்கிறவங்களோட 7 நல்ல ஹேபிட்டில் ஒரு ஹேபிட்டை நேற்று பேசியிருக்கிறோம். இதை நான் சொன்னோன்னே ஆல்பின் வந்து ஓடி போகிறோம். ஸோ 7 எஃபெக்டிவ் ஹேபிட்ஸில் முதல் ஹேபிட் வந்து பி ப்ரோ ஆக்டிவ், வருமின் செய்யறது. Don't react. ரியாக்ட்னா ஒரு ஆக்ஷன் ஒருத்தன் எடுத்துட்டான்னா நம்ம ரியாக்ட் பண்ணுறது. நம்ம ஆக்ஷன் முன்னாடியே எடுத்துட்டோன்னா ப்ரோஆக்டிவாக பண்ணுறது. இதுதான் சொல்கிறது பி ப்ரோஆக்டிவ்ங்கிறது. அதுதான் நம்ம ஃபஸ்ட்டு பேசினோம். இன்றைக்கி என்ன சொல்கிறாரு, begin with the end in the mind அப்படிங்கிற அந்த புஸ்தகத்தை நீங்கள் படிச்சேன்னா என்ன சொல்லுவார்னா, உங்களோட ஃபியூனரல், உங்களோட இறந்து போன அப்புறம் உங்களுக்கு நினைவு வைப்பாங்க. இந்தியாவில் ரொம்ப அது கிடையாது, பட் வெளியூர்லலாம் உண்டு. உங்களோட ஃபியூனரலுக்கு அப்புறம் சர்ச்சில் ஒரு நாளைக்கு மீட்டிங் போடுவாங்க. உங்கள் வாழ்க்கையை பற்றி எல்லோரும் என்ன பேசணுமோ பேசலாம்பாங்க. அது பேர் ஃபியூனரல் ஒரேஷன்னு பேர். நம்ம ஊரில் பெரிய மனுஷங்க மட்டும் இறந்தாங்கன்னா அது மாதிரி பேசுவாங்க. இதுதான் பி எண்டுங்கிறது. இன்னார் இப்படி இருந்தார், இப்படி வாழ்க்கையை நடத்தினார், இவ்வளோ நல்லது செஞ்சாருன்னு. ஸோ அதில் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு பேப்பரில் எடுத்து இந்த உலகத்தில் நீங்கள் வந்து போன அப்புறம், இல்லை ரிட்டையர் ஆன அப்புறம் உங்களை பற்றி உலகத்தில் என்ன சொல்லணும்னு உங்கள் ஆபிச்சரியை நீங்களே எழுதுங்க அப்படிங்கிறாரு. இது மாதிரி நான் இருந்தார், ஒருத்தர் இருந்தார், இதெல்லாம் அவர் செஞ்சார் அப்படின்னு உங்கள் ஆபிச்சரியை எழுதி பார்த்துருங்க. நீங்கள் 20 வயசு இருக்கிறச்சியே 80 வயசில் நீங்கள் அந்த உலகத்தை விட்டு போகிறச்ச உங்களை பற்றி என்னெல்லாம் சொல்லணுமோ அதை எழுதிடுங்கிறார். அதை பீரியாடிக்காக அப்டேட் பண்ணிகிட்டே இருங்க, அப்பப்போ இதை அப்டேட் பண்ணிகிட்டே இருங்க அப்படின்னு. நீங்கள் கரெக்டான ரூட்டில் போனீங்கன்னா நீங்கள் அந்த பாத்தை ரீச் பண்ணுவீங்க. ஒரு இடத்துல ரத்தன் டாட்டாவை பேட்டி எடுக்கும்போது, ஏன்னா அவர் சீக்கிரமாக இறந்ததுனால அவரை சொல்கிறேன், அவரை பேட்டி எடுக்கும்போது உங்களை எப்படி ரிமெம்பர் ஆகணுங்க, உங்களை எப்படி நினைவு வச்சுக்கணுங்கும்போது, என்னை ஒரு சாதாரண ஆளாக நினைவு வச்சுக்கோங்க, இந்தியாவை பற்றி கன்சர்ன்டாக இருந்தேன்னா நினைவு வச்சுக்கோங்கன்னாங்க. இன்றைக்கும் எல்லாரும் அவரை பற்றி புகழ்ந்து பேசணும். அப்துல் கலாமும் அதுதான் எக்ஸ்பெக்ட் பண்ணார். இன்றைக்கி அவருக்கு எல்லாரும் போற்றி எல்லாம் பெருசாக அவரை பற்றி ரொம்ப நல்ல விஷயங்கள் பேசுகிறாங்க. ஸோ நீங்கள் எப்படி வாழ்ந்தீங்கிறத நீங்கள் போனப்புறம் தான் மக்கள் உண்மையாக பேசுவாங்க. ஏன்னா நீங்கள் இருக்க மாட்டீங்க. நீங்கள் இல்லாத போது பேசுகிறது தான் உண்மையான பேச்சு. அதனால் உங்கள் வாழ்க்கையின் ஜேர்னி பிகினிங்லேயே உங்கள் எண்டு எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கிறத முதலே விஷுவலைஸ் பண்ணுங்கிற. அதாவது விஷுவலைசேஷன்னா என் வாழ்க்கை இப்படி இருக்கணும்னு சினிமா மாதிரி நீங்கள் போட்டு பாருங்கள் அப்படிங்கிறாங்க. அந்த சினிமாவை ஃபுல்லாக பார்த்துருங்க. சேரியட்ஸ் ஆஃப் ஃபயர் அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் படம் வரும். அது இப்படி தான் ஆரம்பிக்கும். அது 2 அத்லீட்டை பொறுத்தி இருக்கிறது. ஒரு ப்ரீச்சர் ஃபேமிலியில் இருக்கிற ஒருத்தனும் ஒரு ஜூ லண்டனில் இருக்கிறவங்களும் 2 பேருமே வந்து ரொம்ப கஷ்டப்படுறது ரிலிஜன்னால். அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை வரலாறை கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டின்னு நினைக்கிறேன், அதில் ஆக்ஸ்போர்டான்னு தெரியல, கேம்பிரிட்ஜ் தான் நினைக்கிறேன். அந்த யூனிவர்சிட்டியில் ரெண்டு பேரும் படித்து அவங்க ஸ்ட்ரகிள்ஸை பற்றி ரெக்கார்ட் பண்ணி கடைசியில் எப்படி ஒலிம்பிக்கில் அவங்க ஜெயிக்கிறாங்கன்னு படம் முடிக்கும். அதில் ஒரு ரேஸில் வந்து அவர் சண்டே ரேஸ் இருந்தால் லார்ட்ஸ் டே, நம்மளாம் கிறிஸ்டியன் சண்டே ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க, ஜூஸும் செய்ய மாட்டாங்க, சபாத் அப்படிம்பாங்க. அதனால் அந்த சண்டே அன்றைக்கி அந்த ரேஸை ஓட மாட்டார். அதுக்கப்புறம் ஒலிம்பிக் சான்ஸ் போய்டுன்னு இருக்கும்போது இன்னொரு நாளைக்கு ரேஸ் ஓடுவார். கடைசியில் அந்த ஒலிம்பிக்கில் அவர் ரேஸ் ஜெயிப்பார். அவங்கள ரெண்டு பேரோட வாழ்க்கைக்காரில் வரலாறை ரொம்ப அழகாக எடுத்திருப்பாங்க. உங்கள் வாழ்க்கை வரலாறையும் அது மாதிரி எடுத்தாங்கன்னா எப்படி பண்ணலாம் சீன் எடுக்கணும்னு உங்களுக்கு தெரியணும். அதை தான் அவர் சொல்கிறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா பாக் மில்கா சிங் பாக் அப்படின்னு ஒரு படம் வந்தது. மில்கா சிங்கை பற்றி ஒரு படம் அது. ஸோ அவர் உயிரோடு இருக்கும்போதே இது எடுக்கப்பட்ட படம். அதுவும் அவரோட வாழ்க்கையை விஷுவலைஸ் பண்ணி எடுக்கப்பட்டது. இது மாதிரி உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன வேணுங்கிறத முன்னாடியே தெரிஞ்சாதான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நடத்த முடியும். அந்த எண்டு பாயிண்ட் உங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சால் தென் நீங்கள் வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரியும். அப்போது நீங்கள் ஒரு பர்சனல் மிஷன் ஸ்டேட்மெண்ட் எழுதுவீங்க. முக்கால்வாசி பேர் அப்படியே நினைக்க மாட்டாங்க. இன்றைக்கி எனக்கு என்ன கிடைக்கும், இன்றைக்கி எனக்கு சோறு இருக்கா, நாளைக்கு எனக்கு சோறு இருக்கா, அந்தாண்டு ப்ராப்ளத்தை பற்றியும் யோசிப்பானே தவிர இது மாதிரி ஒரு டீப் தாட் யோசிக்க மாட்டான். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்க வந்து இந்த எண்டை பற்றி முதல்ல யோசிச்சுட்டு தான் முன்னாடி உள்ளே வருவாங்க. இந்த பண்ணும்போது ஒரு பர்சனல் மிஷன் ஸ்டேட்மெண்ட் எழுதுறது ரொம்ப முக்கியம். உங்களோட ஸ்டேட்மெண்ட் வந்து உங்களோட கோர் வேல்யூஸ் என்ன, வாழ்க்கையில் உங்கள் ப்ரையாரிட்டிஸ் என்ன அப்படிங்கிறத சொல்லணும். என்னை வந்து இதுதான் என்னோடய பிரின்சிபல்ஸ், இந்த பிரின்சிபல்ஸை நான் என்ன ஆனாலும் வயலேட் பண்ண மாட்டேன், இதுதான் என்னோடய வேல்யூஸ், இந்த வேல்யூஸ் படி தான் நான் என் வாழ்க்கையை நடத்துவேன் அப்படிங்கிறதுல நீங்கள் தெளிவாக இருக்கணும். அப்போது என்ன ஆனாலும் இந்த வேல்யூஸையும் இந்த பிரின்சிபல்ஸையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அதுக்கப்புறம் இதை பேஸ் பண்ணி இதுதான் என்னோடய ப்ரையாரிட்டிஸ், இந்த ப்ரையாரிட்டிஸை நான் ஃபஸ்ட்டு பண்ணுவேன், இதெல்லாம் நான் கரெக்டாக பண்ணுவேன் அப்படிங்கிறது நீங்கள் எழுதினீங்கன்னா, நான் இறந்துட்டேன்னா என்னை பற்றி பேசும்போது இந்த வேல்யூஸ் அண்ட் பிரின்சிபல்ஸையும் இவர் எம்பாடி பண்ணார் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறங்கிறத நினச்சி நீங்கள் மெதுவாக எழுதினீங்கன்னா தென் அதுதான் உங்களோட பர்சனல் மிஷன் ஸ்டேட்மெண்ட். அதை நீங்கள் எழுதி வந்து பப்ளிக்குக்காக இல்லை, உங்களை நீங்கள் டெவலப் பண்ணிக்கிறதுக்காக எழுதுறது. அப்போ எது மாதிரி இன்றைக்கி நீங்கள் பண்ணுற வேலையும் நீங்கள் என்ன எப்படி உங்களை உலகம் நினைவு வச்சுக்கணுங்கிறதையும் ரெண்டுத்தையும் அலைன் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கா தப்பாக இருக்கான்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த விஷயத்த நீங்கள் தான் எடுத்து செய்யணும். இது ரெண்டுத்தையும் அலைன் பண்ணுறதுங்கிறது உங்களோட வேலை. ஒன்ஸ் அலைன் ஆச்சுன்னா தான் அந்த காம்பஸ் காட்டுற டைரக்ஷனில் நீங்கள் வாழ்க்கையை நடத்துவீங்க. ஒன்ஸ் இதை பண்ணிட்டீங்கன்னா the every step நீங்கள் வாழ்க்கையில் எடுத்து வைக்கிறது, எவ்ரி ஸ்டெப் நீங்கள் கேரியரில் போகிறது, அந்த டைரக்ஷனை தக்கி போகிறது, அந்த அல்டிமேட் பர்பஸை நோக்கி நீங்கள் போகிறீங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். உங்களோட கோர் வேல்யூஸோட அலைன் ஆயிருக்கா அப்படிங்கிறது. இப்போது நீங்கள் வந்து அரசியல்வாதியாக இருக்கீங்கன்னா கூட எது என்னோடய கோர் ஐடியாலஜியோ அந்த ஐடியாலஜியை விட்டு கொடுக்காம இருக்கும். சம்டைம்ஸ் அது உங்களுக்கு பல வருஷங்கள் பவர் கிடைக்காம போயிடலாம். ஆனால் அந்த ஐடியாலஜியை விட்டே கொடுக்கக்கூடாது. ஏன்னா அது உங்களோட கோர் பிலீஃப். ஆனால் இன்றைக்கி இருக்கிறது எப்படின்னா, பவருக்காக எதை வேணால் சாக்ரிஃபைஸ் பண்ணுவானான்னு இருக்காங்க. இது ரொம்ப நாளைக்கு போகாது. நான் எந்த கட்சியும் பேசுகிறேன், நம்ம அமெரிக்காவையும் எடுத்துக்கோங்க, எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க. ஒரு 4 வருஷம் பவரில் இருக்கிறதுக்காக நம்ம என்ன வேணால் பேசலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்றைக்கி நீங்கள் பவரில் வந்துடுவீங்க. ஆனால் நீங்கள் திரும்பி வெளில போன அப்புறம் உலகம் உங்களை பற்றி என்ன சொல்லணுங்கிறது தான் முக்கியம். 4 வருஷம் நீங்கள் பவர் என்ஜாய் பண்ணுறதுக்காக நீங்கள் உங்கள் பர்சனல் வேல்யூஸையும் இதையும் விட்டீங்கன்னா, பிரின்சிபல்ஸையும் விட்டீங்கன்னா லைஃப் உங்களை மிசரபிளாக ட்ரீட் பண்ணிவிடும். ஏன்னா நீங்கள் எது உங்கள் பிரின்சிபல்ஸுன்னு நீங்கள் சொன்னீங்களோ அதுலேயே நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையில் உங்களை யாருமே சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. இப்போது நம்ம ஊரில் அனில் அம்பானி கதை இதுதான் கதை, விஜய் மல்லையா கதை அதுதான் கதை. 2 நாளைக்கு முன்னாடி ட்வீட் பண்ணியிருக்கிறார். டோட்டலாக என்னோடய கடன் 7,000 கோடி, பேங்க் என்கிட்ட 14,000 கோடி பிடுங்கிட்டாரு, நான் ஒன்றும் எக்கனாமிக் அஃபெண்டரான்னு. அவர் எக்கனாமிக் அஃபெண்டர்லாம் போனது வந்து கோர்ட்டை இந்தியாவில் சந்திக்காமல் போனது. அவர் பண்ண தப்பு பல தப்பு இருக்குது. அதில் சில கிரிமினல் ஆக்ட்ஸும் இருக்குது. அந்த கிரிமினல் ஆக்ட்ஸும் உன்னை தூக்கி உள்ளே வைப்பான், பெயில் கொடுத்துருக்க மாட்டான். நீங்கள் 3 மாதம் ஜெயிலில் இருந்துட்டு வெளில வந்திருந்தீங்கன்னா இந்தியாவிலேயே ஃபைட் பண்ணியிருப்பீங்க, உங்கள் சொத்தெல்லாம் பிடுங்கியிருக்க மாட்டான். உங்களுக்கு பேசி பேசி செட்டில் பண்ணுறதுக்கு டைம் கிடச்சிருக்கு. ஒன்றும் சொல்லாமல் இந்தியா விட்டு வெளிநாட்டுக்கு ஓடும்போது தான் இந்த ப்ராப்ளம் வந்தது. ஏன்னா உங்களால் சம்பளம் கொடுக்க முடியல, அட்வான்ஸ் டேக்ஸஸை கட்டலை, கட்டின மாதிரி கணக்கு காமிச்சிங்க, பல ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட்ஸ் பேங்க்குக்கு கொடுத்துருக்கீங்க, அது எல்லாமே கிரிமினல் சார்ஜஸ். அதுக்கு டெஃபினட்டாக உங்களை கை தூக்கி உள்ளே வைக்காமல் இருந்திருக்கவே முடியாது. அதுக்கு தான் உங்களை வந்து அஃபண்டர்னு அஃபென்ஸு நீ ஓடி போயிட்டேன்னு சொன்னாங்களே தவிர, நீங்கள் வெறும் காசு கட்ட முடியல அப்படிங்கிறதுக்காக உங்களை வெளிநாட்டுக்கு பிடிக்க போகல. இந்தியாவில் டிஃபால்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களை ஜெயிலுக்கு போகணுன்னு அவசியமே கிடையாது. நீங்கள் ஏதாவது ஃபோர்ஜரி ஃப்ராடு பண்ணால் தான் ஜெயிலுக்கு போவீங்களே தவிர கடன் கட்டலைங்கிறதுக்காக நீங்கள் ஜெயிலுக்கு போகிறதுங்கிறது கட்டம் கிடையாது. ஆனால் தான் செக்கை வாங்கிக்கிறாங்க. செக்கு பவுன்ஸ் ஆகிடுச்சுன்னா கிரிமினல் அஃபென்ஸ். செக்கு வாங்காமல் கடன் கூட வாங்குறது வசூல் பண்ண முடியாது. ஆனால் தான் இசிஎஸ் வாங்கிக்கிறாங்க. இசிஎஸ் பவுன்ஸ் ஆச்சுன்னா நீங்கள் ஜெயிலுக்கு போகணும். அந்த பயத்துக்கு தான் உங்கள்கிட்ட இந்த போஸ்டேடட் செக்கு, போஸ்டேடட் கிளியரிங்லாம் வாங்கிக்கிறாங்க. அதே மாதிரி வாழ்க்கையில் சக்ஸஸ்ங்கிறதுக்காக எந்த ஏணி கிடைச்சாலும் அந்த ஏணியில் ஏறுனீங்கன்னா வாழ்க்கையில் கிடைக்கவே கிடைக்காது. வாழ்க்கையில் ரொம்ப பிஸியாகி நம்ம எதில் சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிறத விட்டுட்டு வேண்டாத ஏணியில் இறங்கிட்டு ஏறிட்டோன்னு வைங்க. ஏணியில் ஏறின அப்புறம் தான் தெரியும் தப்பான டெஸ்டினேஷனுக்கு வந்துட்டீங்கன்னு, கரெக்ட் டெஸ்டினேஷன் வேறு எங்கே இருக்குன்னு, எந்த ஏணியை ஏறுறோன்னு உங்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக கரெக்டாக தெரிஞ்சிருக்கணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.